ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH ஆங்கில காலங்களில் பே சுவது தான் SPOKEN ENGLISH புதிதாக ஒன்றுமில்லை தான். நாம் ஆங்கில காலங்களை ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இங்கிலீஸ்ல பே ஷ பேசக் முழுவதும் இந்த பிடிஎஃபில் பத்து பாடங்களாக இருக்கின்றன. இதை பார்த்து பே சலாம். ஆங்கில பே சின் தொடக்கமும் இதில் உள்ள மாதிரி வாக்கியங்கள் தான். இதிலுள்ள பாடங்களை தினமும் ஒரு முறை எழுதி பல முறை படித்து பார்க்காமல் சொன்னால் தான் நீங்க இங்கிலீஸ்ல பே ச ஆரம்பிக்கலாம். அதனால் தான் இந்த மாதிரி வாக்கியங்களை நாம் வாய்ப்பாடு என்கிறோம். தினமும் எழுதுங்க, படிங்க, பார்க்காமல் சொல்லுங்க. உங்க சந்தே கங்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று போன் பண்ணுங்க. நாம் விவரிக்கிறோம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. மறுபடியும் கேளுங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH ஆங்கில காலங்களில் பே சுவது தான் SPOKEN ENGLISH புதிதாக ஒன்றுமில்லை தான். நாம் ஆங்கில காலங்களை ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இங்கிலீஸ்ல பே ஷ பேசக் முழுவதும் இந்த பிடிஎஃபில் பத்து பாடங்களாக இருக்கின்றன. இதை பார்த்து பே சலாம். ஆங்கில பே சின் தொடக்கமும் இதில் உள்ள மாதிரி வாக்கியங்கள் தான். இதிலுள்ள பாடங்களை தினமும் ஒரு முறை எழுதி பல முறை படித்து பார்க்காமல் சொன்னால் தான் நீங்க இங்கிலீஸ்ல பே ச ஆரம்பிக்கலாம். அதனால் தான் இந்த மாதிரி வாக்கியங்களை நாம் வாய்ப்பாடு என்கிறோம். தினமும் எழுதுங்க, படிங்க, பார்க்காமல் சொல்லுங்க. உங்க சந்தே கங்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று போன் பண்ணுங்க. நாம் விவரிக்கிறோம். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. மறுபடியும் கேளுங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH ஆங்கில காலங்களில் பே சுவது தான் SPOKEN ENGLISH புதிதாக ஒன்றுமில்லை தான். நாம் ஆங்கில காலங்களை ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இங்கிலீஸ்ல பே ஷ பேசக் முழுவதும் இந்த பிடிஎஃபில் பத்து பாடங்களாக இருக்கின்றன. இதை பார்த்து பே சலாம். ஆங்கில பே சின் தொடக்கமும் இதில் உள்ள மாதிரி வாக்கியங்கள் தான். இதிலுள்ள பாடங்களை தினமும் ஒரு முறை எழுதி பல முறை படித்து பார்க்காமல் சொன்னால் தான் நீங்க.